தேசிய மக்கள் சக்தி கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் ML ரவியின் ஆதரவு பெற்ற தென்காசி தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளராக சமூக சேவகி, சமூக சிந்தனையாளர், முள்ளிக்குளம் பொறியாளர் உமா மகேஸ்வரி ஆட்டோ சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர் தென்காசி ரயில்வே நிலையம் அருகில் உள்ள உடையார் தெரு உட்பட பல பகுதிகளுக்கு சென்று ஆட்டோ சின்னத்திற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தார். இதில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் நெல்லை மாவட்ட செயலாளர் சேவை எஸ் பாக்கியமுத்து, தேசிய மக்கள் சக்தி கட்சியின் நிர்வாகிகள் டெய்லர் மாரியப்பன், ஊர்நாட்டாமை ரமேஷ், மதியழகன், ராஜராஜேஸ்வரி, சமுத்திரம், சூர்யா தேவி, செல்வப்பிரியா, ஷீலா லோகதாய் பவானி, கணக்காளர் முருகக்கனி, முருகையா, முருகபாண்டியன், டிரைவர் சாமுவேல், ஜவுளி வியாபாரி முனியராஜ், தீபா உட்பட பலர் கலந்து கொண்டனர். வாக்கு சேகரிப்பின் போது தென்காசி வாக்காளர் பெருமக்கள் தங்கள் பொன்னான வாக்குகளை பொறியாளர் உமா மகேஸ்வரி அவர்களுக்கு ஆட்டோ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். அனைத்து வாக்காளர் பெருமக்களையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆட்டோ சின்னம் உங்களது சின்னம், வெற்றியின் சின்னம் என்பதை சிந்தித்து வாக்களிக்க வேண்டிக் கொள்கிறோம் என்று கூறி வாக்குகள் சேகரித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் உமா மகேஸ்வரி. நான் தென்காசி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்பு மனு செய்து நேற்று தேர்வாகியுள்ளேன். எனது கட்சியின் பெயர் தேசிய மக்கள் சக்தி கட்சி. கட்சியின் நிறுவனர் தலைவர் ML Ravi அவர்கள் ஒரு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆவார். அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நெல்லை மாவட்ட செயலாளர் திரு பாக்கியமுத்து அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னை இந்த மக்கள் சேவைக்கு அனுப்பி வைத்த எனது அன்பு கணவர் கான்பூர் IITயில் பணிபுரியும் சுந்தரராஜன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இவை அனைத்தையும் செய்ய என்னை ஆளாக்கிய எனது தாய் தந்தையருக்கும் தாய் மண்ணையும் வணங்கி எனது முதல் நாள் பிரச்சாரத்தை துவங்குகிறேன். அதாவது இந்த கட்சியின் நோக்கமானது மக்கள் பங்களிப்பு பாராளுமன்றம் என்ற சிந்தனை அடிப்படையாக செயல்பட்டு வருகிறது. மக்கள் அனைவருக்கும் பாராளுமன்றம் என்ன நடக்கிறது, என்ன செயல்பாடு உள்ளது, மக்கள் பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும், என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், அதை முழுமையாக மக்களுக்கு தெரியப்படுத்துவதே இந்த கட்சியின் நோக்கமாகும். லஞ்சம் தவிர், நெஞ்சம் நிமிர், இது நம்மளுடைய கட்சியின் முக்கிய சிந்தனையாகும். ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. இதுவே எங்களது தாரக மந்திரம். நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.